அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று ஒரு விசேஷ வீடியோவை நான் போடுகிறேன். எங்களுடைய ஷைலோ ஸ்தாபனத்தினுடைய ஸ்தாபகர், இந்த எங்களால் எல்லோராலும் ஷைலோ குடும்பத்தால் அண்ணன் என்று அழைக்கப்படுகிறவர், இந்த மிஷினரி ஸ்தாபனத்தின் தலைவர் அவர். அவருடைய பிறந்த நாள் இன்று. அதனாலே அவரை குறித்து அவரோடு கூட பழகின காலங்களிலே நான் அவரிடத்திலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டேன். அநேக காரியங்களை நான் பார்த்திருக்கிறேன். அநேக காரியங்களை நான் அவரோடு கூட இருந்து அவர் எப்படி கர்த்தரோடு கூட நல்ல ஐக்கியமாக இருக்கிறார், கர்த்தர் எப்படி அவரை பயன்படுத்துகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவர் ஒரு அந்த 9 வரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த 9 வரங்கள் ஆவியின் வரங்கள் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் அந்த வரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 7வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும். அந்த 9 வரங்களும் சில நேரங்களிலே ஒரு சில பேருக்கு அது கொடுக்கப்படுகிறது. அவர்களை தேவன் தலைவராக உருவாக்குகிறார். பவுலுக்கு கொடுக்கப்பட்டது, எங்களுடைய டாக்டர் வசந்த் எட்வர்ட் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதனாலே அவர் அந்தமானை தரிசனமாய் கொண்டு அந்தமானிலே அதிகமாக ஊழியம் செய்தபடியினால் அவர் இறந்து அவருடைய அந்த சரீரம் அந்த அந்தமானிலேயே புதைக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான ஆச்சரியமான காரியங்கள் அவருடைய வாழ்க்கையிலே. அவரை அந்தமானுடைய பவுல் என்று சொல்கிறார்கள். அந்த 9 வரம் அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் இன்று சொல்ல வருகிறது 3 காரியம். முதலாவது காரியம், அவர் ஒரு மிஷினரியாய் அந்தமானுக்கு புறப்பட்டு சென்றார். ஒரு மிஷினரியாய் ஒரு மிஷினரி ஸ்தாபனத்தை உருவாக்கி அநேகரை உருவாக்கி மிஷினரி தலைவராய் அவர் உருவாக்கப்பட்டார் ஆண்டவரால். அவரை ஒரு மிஷினரி தலைவர் என்று சொல்கிறோம். நல்ல ஒரு தலைவர், குட் லீடர். எல்லாவற்றையும் கண்டிப்பான இருக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக இருப்பார், இரக்கமாக இருக்க வேண்டிய இடத்தில் இரக்கமாக இருப்பார். மிகவும் அந்த ஊழியத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாய் இந்த ஊழியத்தை, இந்த ஷைலோ ஸ்தாபனத்தை அவர் உருவாக்கினார். நம்பர் 1, அவர் ஒரு மிஷினரி தலைவர். ரெண்டாவதாக அவருடைய வாழ்க்கையில நான் பார்த்தது, அவர் ஒரு சுவிசேஷகராகவும் எல்லாரையும் குணமாக்குகிறவராயும், வியாதியில் இருக்கிறவர்களை குணமாக்குகிறவராயும், இந்த வாய் பேச முடியாத பிறவியிலிருந்து செவிடாக இருக்கிறவர்கள், வாய் பேசாத இருக்கிறவர்களெல்லாம் மேடையில் அழைத்து அவர் சவாலிட்டு அவர்களை குணமாக்குகிறதை பார்த்திருக்கிறேன். அநேக கூட்டங்கள், அநேக சுவிசேஷ கூட்டங்கள். அதனால் அவர் ஒரு சுவிசேஷகராய், அவர் ஒரு குணமாக்குகிறவராய், அதாவது எவாஞ்சலிஸ்ட் என்று சொல்வார்களே, அதே போல அவரை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். எளிதாய் ரட்சிப்பை குறித்து பேசி அநேக ஜனங்கள் அவர் ஆண்டவரிடத்தில் வழி நடத்தினார். அந்த சமயத்தில் அவர் பிசாசுகளை விரட்டுகிற அந்த காரியங்களை பார்க்கும்போது அது மிக ஆச்சரியமாக இருக்கும்.
சிறிதளவும் பயப்படாமல் அந்த பிசாசுகளை அவர் விரட்டுவார். அதுக்குரிய வரங்களை தேவன் அவருக்கு கொடுத்திருந்தார், அந்த அதிகாரத்தை கொடுத்திருந்தார். அருமையாய் அந்த கூட்டங்கள் நடைபெறும். எல்லா இடங்களுக்கும் போவார். ஏற்கனவே நல்ல ஆங்கிலம் தெரிந்திருந்தபடியினால் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்ப்பார்கள் அல்லது வெறும் தமிழிலே பேசுவார்கள். வட இந்தியாவில் போனால் அவர் ஆங்கிலத்தில் பேசி இந்தியிலே மொழிபெயர்ப்பார்கள். உலகமெங்கும் அவர் போயிருக்கிறார். ஆனால் இந்தியாவில் அதிகமாய் போய் அவர் சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறார். அவர் இந்த சுவிசேஷ கூட்டங்களை அவர் நடத்தியிருக்கிறார். அவர் ஒரு சுவிசேஷகனாய் ஒரு குணமாக்குகிற வரமுடைய ஒரு விடுதலையின் ஊழியத்தை அவர் செய்தார். இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி அதுவும் ஆச்சரியமானது. அவர் ஒரு பெரிய சபையை ஸ்தாபித்தார். நான் அவரோடு கூட அந்த சமயத்தில் உதவி போதகராக இருந்தேன். ஒரு பெரிய பாஸ்டராய், மேய்ப்பராய் உருவாக்கப்பட்டார். இந்த ஷைலோவின் அந்த சபைகளுக்கு அவர் ஒரு தலைமை போதகராக இருந்தார். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு அருமையான ஒரு வாழ்க்கை பாருங்கள். 3 ஊழியங்களை ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார். ஒன்று, அவர் மிஷினரி தலைவராக இருந்தார். 2, சுவிசேஷகராய் ஒரு எவாஞ்சலிஸ்டாக இருந்தார். 3, சபைகளை நிறுவி, விசேஷமாக சென்னையில் ஒரு பெரிய சபையை நிறுவினார். அதற்கு தலைமை போதகராக இருந்தார். கடைசி வரைக்கும் அந்த சபையிலே அவர் இறக்கும் வரைக்கும் அந்த சபையிலே ஆண்டவருடைய இரண்டாவது வருகை குறித்து பேசுவார். அதிகமாக பரிசுத்தத்தை குறித்து அதிகமாய் பேசுவார். ரட்சிப்பை குறித்து அதிகமாய் பேசுவார். மிகவும் மக்கள் அவர்களுடைய அந்த செய்தியினால் ஈர்க்கப்பட்டார்கள். இந்த 3 குணங்களை நான் பார்த்தேன். எனக்கு அருமையானவர்களே, எபிரேயரில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது 13ஆம் அதிகாரத்தில்? அவர்களுடைய முடிவை பார்த்து அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இன்று நாங்கள் மிஷினரிகள் 200 பேர் இருக்கிறோம். எங்களுக்கென்று தலைவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டது இதுதான். இன்று ஷைலோ குடும்பம், ஷைலோ ஸ்தாபனம் நன்றாய் ஊழியம் செய்கிறது என்றால் நாங்கள் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டது. அதை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அபியாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல தலைவரை, அப்படிப்பட்ட நல்ல பாஸ்டரை, அப்படிப்பட்ட நல்ல ஒரு சுவிசேஷகரை அவருக்கு இந்த பிறந்த நாள் இந்த நினைவு கூறுகிறோம். இந்த மூன்றையும் பேச வேண்டும் என்று சொல்லி நான் விரும்பினேன். இதை நான் பேசியிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.